ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பரந்தூர் ஏர்போர்ட் விவகாரம் தமிழக அரசு விளக்கம். பரந்தூர் ஏர்போர்ட் அமைப்பது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. சென்னை மாநகரின் இரண்டாவது பெரிய விமான நிலையம் பரந்தூரில் அமைக்கப்படுவது குறித்து தமிழக அரசு மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருகிறது. மக்களின் வாழ்வாதாரமும் நலன்களும் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளுக்கும் பொருளாதார மேம்பாடுகளுக்கும் உறுதுணையாக அமையும் என்பதால் இத்திட்டத்தை செயல்படுத்த முனைந்துள்ளது. பரந்தூரில் அமையும் விமான நிலையத்தை சுற்றி எதிர்கால மேம்பாடுகளுக்கு அதிக அளவில் காலி நிலங்கள் இருப்பதால் சிறப்பாக திட்டமிட முடியும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே முந்தைய ஆட்சியில்தான் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டது. புதிய விமான நிலையத்தை உருவாக்குவது என்பது அந்த பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பரந்தூர் விமான நிலையம் எதிர்கால பொருளாதார புரட்சிக்கு அடித்தளமாக அமையும் என கணிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு எப்போதும் மக்களின் நலன்களை முன்வைத்தே திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது. பரந்தூர் பகுதியின் நீர்நிலைகளும் எந்த அளவிற்கு சீர் செய்ய முடியும் என்பதை ஆராய உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு உள்ளது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் நாளை மகிழ்ச்சியான செய்தி வரும், அண்ணாமலை உறுதி. டெல்லி செல்வதற்காக சென்னை ஏர்போர்ட் வந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
நாளை நம்முடைய துறையினுடைய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் மைனிங் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அவர்களை அந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த ஊரினுடைய தலைவர்கள் அம்பலக்காரர் ஐயாலாம் இன்னைக்கு நம்முடைய கட்சி தலைவர்கள் புதுடெல்லிக்கு அழைச்சிட்டு போறாங்க. நாளைக்கு அமைச்சர் பார்ப்பாங்க. நாங்கள் தான் எங்கள் நிலைப்பாடை சொல்லிட்டோம். நாளைக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வரும். அதில் உறுதியாக இருக்கின்றோம். நாளை மத்தியானத்துக்கு மேலே பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் பேசுகிறோங்கண்ணா. இது முதல். ஏன்னா காரணம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு இது பிரச்சனை என்று தெரிந்த பிறகு ஒரு ஒரு நிமிடமும் இதற்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. முதல்ல நிறுத்தி வச்சாங்க. அப்புறம் அரிட்டாப்பட்டி மக்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா நம்ம அன்பு சொந்தங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த டெஸ்ட் பெட் வந்திருக்கக்கூடிய மிஷினை வெளியே எடுக்கணும், பெர்மனண்டா விட்டுறணும் அப்படின்னு. அதற்கும் நாங்கள் உறுதி கொடுத்திருக்கின்றோம். அமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம். அமைச்சரும் பாசிட்டிவா சொன்னாங்க. அதனால தான் நம்ம பொங்கலுக்கு முன்னாடி அங்கே போய் மக்களை பார்த்து அந்த தகவலை தெரிவித்துட்டு வந்தோம். முழுமையாக அவர்களுக்கு அந்த பகுதியில நாளையிலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கும். அதற்கு எல்லா முயற்சியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி எடுக்குதுங்கன்னா, நாளைக்கு டெல்லியில நம்முடைய நண்பர்கள் அங்கே இருப்பாங்க, தமிழ் ஜேர்னலிஸ்ட், அவங்கள பார்த்து நாங்கள் பேசுறோங்கண்ணா. ஒரு ஐஐடி டைரக்டர் என்கின்ற அஃபீஷியல் பொசிஷன்ல இருந்து பேசுனா நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குங்கண்ணா. அதனால இது வந்து விட்டுறலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் பசுவை நம்புறேங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் செய்யறேன், நான் புனிதமா போட்டுறேன். இது எல்லோருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. நாங்க யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல, இப்படி பாருங்க அப்படி பாருங்கன்னு.
ஆஹ் பசுவை கடவுளாக பார்க்கக்கூடிய மனிதன் நான். இது என்னுடைய அதையும் நான் தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறேன். நான் என் வீட்டில் நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறேன். பொது வெளியில ஒரு கருத்தை திணிக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதை முடிச்சுக்கலாம் அந்த பிரச்சனையை. காரணம், அவர் ஐஐடிக்குள்ள உட்கார்ந்து ஒரு போரத்துல பேசியிருந்தா நான் சொல்றேங்கண்ணா, அது போரத்துல பேசல, அவர் ஏதோ ஒரு கோஷாலையில பேசியிருக்கார். ஏன்னா இதனால் அவர் செய்திருக்கக்கூடிய பல சாதனைகள் அது சைட்ல தள்ளிட்டு இதை மட்டும் நம்ம பேசக்கூடாது. ஐஐடி மெட்ராஸினுடைய இயக்குனர் உண்மையால் நான் சொல்றேங்கன்னா ஒரு இந்தியாவுல ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர். ஐஐடியில ஸ்டார்ட் அப் லேபா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் துறையில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வல்லுநர், national security advisory board member. இதை பத்தி நான் பேச விரும்புறேங்கண்ணா. இதுதான் எனக்கு முக்கியம். மற்றபடி ஒரு கருத்தை உங்க ஒருத்தவங்க ஏத்துக்குவாங்க, ஒருத்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க. நாம் எதுக்கு போய் அதை புஷ் பண்ணணும்? அதே நேரத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவங்க ஒரு மருத்துவர், அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. நான் அந்த கருத்தை பத்தி நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பலைங்கன்னா அது ஒரு கருத்து தான். பட் என்னைய மாநில தலைவரா நீங்க ஐஐடி மெட்ராஸ் டைரக்டரை பத்தி கேளுங்கன்னா அது தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட நிகழ்வுல பேசிய கருத்து அப்படிங்கிறதுனால அதை ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கிட்டும், ஏத்துக்காதவங்க ஏத்துக்காம போகட்டும். அதை நான் ஒரு பொது இடத்துல இருந்து அதை புஷ் பண்ண விரும்பலைங்க.
மாணவர்கள் இளைஞர்களுக்கு பாஜகவின் இலவச வாக்குறுதி. பாஜக தேர்தல் அறிக்கை டூ பாயிண்ட் ஓ. டெல்லி சட்டசபைக்கு பிப்ரவரி ஐந்தில் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி மற்றும் பாஜக காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நடக்கிறது. ஆட்சியை பிடித்துவிடும் நோக்கில் மூன்று கட்சிகளும் போட்டி போட்டு இலவச வாக்குறுதிகளை அளித்து வருகின்றன. பாஜக தமது தேர்தல் வாக்குறுதியின் முதல் பாகத்தை அதன் தலைவர் நட்டா ஏற்கனவே வெளியிட்டார். அதில் கேஸ் மானியம் ஐநூறு ரூபாய், கர்ப்பிணிகளுக்கு இருபத்தி ஓராயிரம், சீனியர் சிட்டிசன்கள் பென்ஷன் உயர்வு உள்ளிட்ட அறிவிப்புகள் இலவச இடம் பெற்று இருந்தன. தற்போது பாஜக தேர்தல் அறிக்கையின் இரண்டாம் பாகம் அறிவிக்கப்பட்டது. எம்பி அனுராக் தாக்கூர் வெளியிட்டார். இதிலும் இலவச அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. தேவையுள்ள ஏழை மாணவர்களுக்கு அரசு கல்வி நிறுவனங்களில் கேஜி வகுப்பு முதல் முதுகலை வரை இலவச கல்வி வழங்கப்படும். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள விரும்பும் ஏழைகளுக்கு ஒரு முறை பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இரண்டு முறை பயண கட்டணம் மற்றும் விண்ணப்ப கட்டணம் திருப்பி செலுத்தப்படும். அம்பேத்கர் உதவித்தொகை யோஜனா திட்டத்தில் எஸ்சி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். வீட்டு பணியாளர்கள் மற்றும் ஆட்டோ டாக்ஸி டிரைவர்களுக்கு நலவாரியம் அமைக்கப்படும். அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீடு, ஐந்து லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு, குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை, வாகன காப்பீடு, பெண்களுக்கு சம்பளத்துடன் கூடிய ஆறு மாத மகப்பேறு விடுமுறை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். டெல்லியில் ஆம் ஆத்மி அரசு செய்த தவறான நிர்வாகம் மற்றும் ஊழல் பற்றி விசாரிக்க பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையுடன் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படும் என பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. பாஜக வாக்குறுதிகளை ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான கெஜ்ரிவால் விமர்சித்துள்ளார். முதல் அறிக்கையில் மொஹல்லா கிளினிக்குகளை மூடுவதன் மூலம் இலவச சிகிச்சையை முடிவுக்கு கொண்டு வருவதாக பாஜக சொன்னது. இப்போது இலவச கல்வியை நிறுத்துவோம் என்கிறார்கள். தேவையுள்ள மாணவர்களுக்கு மட்டும் இலவச கல்வியை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். பாஜக ஆபத்தான கட்சி, அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்பங்களின் பட்ஜெட்டை எகிற வைத்து விடுவார்கள் என கெஜ்ரிவால் கூறினார்.
சஞ்சய் ராய்க்கு தூக்கு தண்டனை ஹைகோர்ட்டை நாடிய மம்தா அரசு முதல் ஆளாக மேல்முறையீடு. கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதில் முப்பத்தி ஒரு வயது பெண் பயிற்சி டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். நாட்டையே அதிர வைத்த இந்த கொடூர சம்பவத்தில் கொல்கத்தா போலீசில் தன்னார்வலராக வேலை பார்த்த சஞ்சய் ராய் என்பவன் கைது செய்யப்பட்டான். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் சஞ்சய் ராய் மீது கொல்கத்தா சிபிஐ கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி அனிர்பன் தாஸ் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று மூன்று நாள் முன்பு தீர்ப்பளித்தார். திங்களன்று தண்டனை விவரம் அறிவிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். இந்த வழக்கு அரிதிலும் அரிதானது என்பதால் சஞ்சய் ராய்க்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என்று சிபிஐ வலியுறுத்தியிருந்தது. ஆனால் அதை மறுத்த நீதிபதி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நேற்று தீர்ப்பளித்தார். ஆயுள் தண்டனையை சாகும் வரை சிறையில் கழிக்க வேண்டும் என்று உத்தரவில் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட பயிற்சி டாக்டர் குடும்பத்துக்கு மேற்கு வங்க அரசு பதினேழு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கவும் உத்தரவிட்டார். ஆனால் இந்த நிவாரணத்தை பெண் டாக்டர் குடும்பம் நிராகரித்துவிட்டது. சஞ்சய் ராய்க்கு கொல்கத்தா சிறப்பு கோர்ட் வழங்கிய ஆயுள் தண்டனை தீர்ப்பு பல்வேறு தரப்பிலும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. தீர்ப்பு வழங்கிய கோர்ட்டுக்கு வெளியே ஜூனியர் மருத்துவர்கள் போராட்டமும் நடத்தினர். தீர்ப்பு குறித்து அதிருப்தி தெரிவித்த மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்க கோரி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடருவோம் என்று கூறியிருந்தார். அதன்படி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்த கீழமை கோர்ட் தீர்ப்பை எதிர்த்து கொல்கத்தா ஹைகோர்ட்டில் மேற்குவங்க அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கவும் மனுவில் கோரிக்கை வைத்துள்ளது.
டிஐஜி வருண் போட்ட வழக்கு சீமானுக்கு கோர்ட் அதிரடி, அடுத்த மாதம் தெரியும். கருணாநிதியை இழிவுபடுத்தி பாடல் பாடியதாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனை திருச்சி போலீசார் கடந்த ஆண்டு கைது செய்தனர். அப்போது திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமாரை நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கடுமையாக விமர்சித்தார். அதைத் தொடர்ந்து நாதாகவினரும் வருண்குமார் மற்றும் அவர் மனைவி பற்றி வலைத்தளங்களில் விமர்சிக்க துவங்கினர். வருண்குமார் சமூக வலைத்தளம் மூலம் பதிலடி கொடுத்தார். இருவரும் மாறி மாறி கடுமையாக ஒருமையில் திட்டிக் கொண்டனர். ஒருவர் மீது ஒருவர் சரமாரி குற்றச்சாட்டுகளை அடுக்கினர். வருண்குமார் திருச்சி சரக டிஐஜி ஆன பிறகும் சண்டை நீடித்தது. ஒரு கட்டத்தில் தன்னிடம் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்க சீமான் தொழிலதிபரை தூதுவிட்டதாக வருண்குமார் கூறினார். அதை தான் ஏற்கவில்லை எனவும் அவர் கூறினார். அதற்கு பதிலடி கொடுத்த சீமான், நான் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆள் இல்லை என்றார். பத்திரிகையாளர்கள் போலீஸ் உயர் அதிகாரிகளை தூதுவிட்டது நீ, அண்ணனுடன் தகராறு வேண்டாம் என கெஞ்சியது நீதான் என சீமான் கூறினார். இந்த அரசு என்னுடன் மோத துப்பு இல்லாமல் உன்னை தூண்டிவிடுகிறது, அதற்காகத்தான் டிஐஜியாக உனக்கு பதவி உயர்வு அளித்துள்ளது எனவும் சீமான் காட்டமாக கூறினார். சண்டையின் இறுதியில் சீமான் மீது திருச்சி கோர்ட்டில் வருண்குமார் அவதூறு வழக்கை கடந்த மாத இறுதியில் தாக்கல் செய்தார்.
என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தரக்குறைவாக பேசிய சீமான் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் வருண்குமார் கூறியிருந்தார். விசாரணைக்காக இரண்டு முறை வருண்குமார் கோர்ட்டில் ஆஜரானார். சீமான் அவதூறாக பேசியதற்கான ஆதாரங்களையும் கோர்ட்டில் தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி பாலாஜி விசாரணை நடத்தினார். அப்போது டிஐஜி வருண்குமார் தரப்பு சாட்சியங்கள் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தனர். வாக்குமூலத்தை நீதிபதி பாலாஜி பதிவு செய்து கொண்டார். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கோர்ட்டில் சீமான் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டார். கோர்ட்டின் அதிரடி உத்தரவு நாத்தாகாவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமான் கோர்ட்டில் ஆஜராவாரா? வழக்கு விசாரணை எப்படி போகும்? இருவருக்கும் சமரசம் ஏற்படுமா? கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகுதான் சண்டை முடிவுக்கு வருமா என பல பல கோணங்களில் நாதக வட்டாரத்திலும் போலீஸ் வட்டாரத்திலும் பேசப்படுகிறது.
அட அதை விடுங்க, கேள்விக்கு நழுவி ஓடிய அமைச்சர். சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளர்கள் சங்கம் அமைக்க வழக்கு தொடர்ந்த விவகாரத்தில் இருபத்தேழாம் தேதிக்குள் தொழிலாளர் நல ஆணையம் பதிலளிக்க கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கேள்விக்கு தொழிலாளர் நல அமைச்சர் சி வி கணேசன் பதிலளிக்காமல் கிளம்பி சென்றார்.
சார், இந்த சாம்சங் தொழிற்சங்கம் அமைப்பதற்காக இந்த மாதம் இறுதியில வந்துட்டு விஜய் வந்துட்டு நேத்து விவசாயத்துல.
அதை விடுங்க, நாங்க இன்னமும் இன்னமும் நம்ம
டபிள்யூ ஹெச் ஓ பாரிஸ் ஒப்பந்தங்கள் ரத்து, பிறப்பு குடியுரிமை கிடையாது, அதிபர் டிரம்பின் முதல் உத்தரவுகள். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்குவதாக தமது உரையில் தெரிவித்தார். அதிபரான கையோடு பல்வேறு உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். அவற்றில் சில முக்கியமானவற்றை பார்க்கலாம். கடந்த தேர்தலில் ட்ரம்ப் தோற்றதால் இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஜனவரியில் அவரது ஆதரவாளர்கள் பார்லிமென்டில் புகுந்து போராட்டம் நடத்தினர். அதில் ஆயிரத்து ஐநூறு பேர் மீதான வழக்கு நிலுவையில் உள்ளது. அவர்கள் அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கினார் ட்ரம்ப். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் வகையில் தேசிய அவசர நிலையை அறிவித்தார். அமெரிக்காவில் அகதிகள் குடியேற்றத்தை நான்கு மாதங்களுக்கு நிறுத்தவும் ட்ரம்ப் முடிவெடுத்துள்ளார். அதிகளவில் புலம்பெயர்ந்து வரும் மக்களை ஏற்கும் திறன் அமெரிக்காவுக்கு இல்லை என்றார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கும் முடிவையும் அதிபர் ட்ரம்ப் எடுத்துள்ளார். அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைக்கு தானாகவே அந்நாட்டு குடியுரிமை கிடைக்கும். அந்த சட்டத்தை திருத்தும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அமெரிக்காவின் நிரந்தர குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டுமே குழந்தைக்கும் இனி குடியுரிமை கிடைக்கும். தன்பாலினத்தவர் உள்ளிட்ட மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான சம உரிமையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரத்து செய்துள்ளார். ஆண் பெண் என்ற இரு பாலினத்தவரை மட்டுமே அரசு அங்கீகரிக்கும். கோவிட் தொற்றின் போது அமெரிக்க அரசு பணியாளர்கள் வீட்டிலிருந்து பணியாற்ற அனுமதிக்கப்பட்டனர். தற்போது அதை ரத்து செய்து அனைவரும் அலுவலகம் வர அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். சீன நிறுவனத்தின் டிக்டாக் செயலியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக அமெரிக்கா கருதுகிறது. அதற்கு தடை விதிப்பதற்கு முதற்கட்டமாக எழுபத்தைந்து நாட்களுக்கு நிறுத்தி வைத்தார் அதிபர் ட்ரம்ப். டிக்டாக் செயலியின் ஐம்பது சதவீத பங்குகளை அமெரிக்க நிறுவனத்திற்கு தர வேண்டும் என ட்ரம்ப் நிர்பந்தித்துள்ளார்.
பிப்ரவரி ஒன்று முதல் கனடா மெக்சிகோ மீது இருபத்தைந்து சதவீத இறக்குமதி விதிக்கப் போவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதிப்பதை தொடர்ந்தால் அதே அளவு வரியை இந்திய பொருட்கள் மீதும் விதிக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஆனால் சீனாவுக்கு அறுபது சதவீத வரி விதிப்பது குறித்து அவர் எதுவும் சொல்லவில்லை. உலக சுகாதார அமைப்பு மற்றும் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அதிபர் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். கோவிட் தொற்று பரவலை டபிள்யூ ஹெச் ஓ சரியாக கையாளவில்லை. கொரோனா வைரஸ் விவகாரத்தில் உலகை தவறாக வழிநடத்த டபிள்யூ ஹெச் ஓக்கு சீனா அழுத்தம் கொடுப்பதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் அந்த அமைப்புக்கு பல நூறு மில்லியன் டாலர் நிதியுதவியை இழக்க உள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மட்டும் அமெரிக்கா நானூறு மில்லியன் டாலர் நிதியுதவி அளித்துள்ளது. இதேபோல் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்தும் அமெரிக்கா வெளியேற முடிவு செய்திருக்கிறது. ட்ரம்ப் முதல் முறையாக அதிபராக இருந்தபோதே பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேற கையெழுத்திட்டார். ஆனால் பைடன் அதிபரானதும் அதை ரத்து செய்தார். தற்போது ட்ரம்ப் அதிபரானதும் அமெரிக்கா மீண்டும் வெளியேறியுள்ளது.